ரொம்ப நாளாக இறைவனிடம் இதை கேட்க வேண்டும் என்றிருந்தேன். தவம் இருந்தேன், தரிசனம் கிடைக்கவில்லை. தவமாய் தவம் இருந்தேன், தரிசனம் கிடைத்தது. கேட்டே விட்டேன். இழந்ததையெல்லாம் திருப்பித்தா இறைவா என கேட்டே விட்டேன். என்னவெல்லாம் இழந்தாய் கேட்டார் கடவுள். இழப்பு பட்டியலை அடுக்கினேன். பலவும் இழந்திருக்கிறேன். பட்டியலை சொல்லுகிறேன். கால மாற்றத்தில் இளமையை இழந்தேன். கோலம் மாறி அழகை இழந்தேன். வயதாக வயதாக உடல் நலம் இழந்தேன். சொத்து சுகங்களால் நிம்மதியையும் இழந்தேன். இப்படி இழந்ததையெல்லாம் எனக்கு திருப்பித்தா இறைவா. கேட்டுவிட்டு எதையும் இழக்கா இறைவன் சிரித்தான். இழப்பு பட்டியலை அவரும் அடுக்கினார். பட்டியலிட்டு நினைவுபடுத்தினார். கேள் மனிதா, கல்வி கற்றதால் நீ அறியாமையை இழந்தாய். உழைப்பின் பயனாய் நீ வறுமையை இழந்தாய். உறவுகள் கிடைத்ததால் நீ தனிமையை இழந்தாய். அன்பாய் வாழ்ந்ததால் நீ நரகத்தை இழந்தாய். இப்படி இழந்ததை எல்லாம் இன்னும் பட்டியலிடவா? அவற்றை எல்லாம் திருப்பி தரவா? அந்த அறியாமையை, அந்த வறுமையை, அந்த தனிமையை, அந்த நரகத்தை சொல் மானிடா, இவற்றையெல்லாம் திருப்பி தரவா? அந்த நொடிகளில் தவமாய் தவமிருந்த தவத்தின் பயனை உணர்ந்தேன், திகைத்தேன். இழப்பின் மறுபக்கம் எதுவென உணர்ந்தேன். அகம் தெளிந்தேன், அறிவும் தெளிந்தேன், மனக்காரிருள் மறைந்தேன், இறைவனும் மறைந்தார். ஆம், இகபரத்தின் இனிய ஓட்டத்திலே இழப்பும் ஒரு வகை பேறுதானே. ஆகா, இவ்வுலகில் இழந்து வாழ எவ்வளவு நீர் கொடுத்து வைத்தவர். எவ்வளவு இழந்தேன் என்பது முக்கியமில்லை, எவ்வளவு மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். இழந்து போனதை நினைத்து கவலைப்படுவதனால் எவன் தன் வளர்த்தியிலே ஒரு முழம் கூட்ட முடியும்?
சிறப்பான கதைகள் 1000 பகுதியை பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னைக்கு.